Russia Ukraine யுத்தம் எப்படி யாருமே எதிர்பார்க்கலையோ, அதே மாதிரி இஸ்ரேல் காசா யுத்தமும் பெருசா யாரும் பெருசா என்ன யாருமே எதிர்பார்க்கல. இந்த 2 பீக்ல நடந்துகிட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயம் சத்தமே இல்லாம நடந்துச்சு. என்ன அப்படின்னா, சிரியால இருந்து ஆசாத்தை பத்தி விட்டாங்க. இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். காரணம், உக்ரைன் யுத்தம் ஆரம்பிச்சோடனே சிரியா கையை விட்டு போயிடும், ரஷ்யா கையை விட்டு அப்படின்னு பேசினார்கள். ஆனா அதுக்கான ஒரு அறிகுறி இல்லை. ட்ரை பண்ணார்கள், முடியல, அதோட விட்டுட்டார்கள். அதுக்கப்புறம் உக்ரைன் கையை விட்டே போயிருச்சு. எதோ அமெரிக்கா கையை விட்டு உக்ரைன் களமே போயிருச்சு. அதுக்கப்புறம் சிரியாவை எப்படி தொடுவாங்க? அது போக இந்த பக்கம் இஸ்ரேல் காசா யுத்தம் பத்திக்கிட்டு எரியுது, வளைகுடால போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. இதுக்கு நடுவுல சீனாவை நோக்கி போகணும் அப்படின்னு 1000 விஷயம் இருக்கும்போது சத்தமே இல்லாம சிரியால ரொம்ப நாள் டார்கெட் ஆன ஆசாத்தை பத்தி விட்டார்கள். அது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அப்படி பத்தி விட்டதுக்கு அப்புறம் இனி வரும் காலங்கள்ல யாரும் எதிர்பார்க்காததுதான் நடக்க மாட்டுக்கு அப்படின்னு உலகம் தயாரா இருக்கும்போது எர்டோகன் 20 வருஷம் ஆண்டுகிட்டு இருக்காரு. அமெரிக்கா ஐரோப்பா கிட்டையும் சாதிச்சுக்கிட்டு, இந்த பக்கம் ரஷ்யா கிட்டையும் சாதிச்சுக்கிட்டு, அவனை போய் ஒரு பயில சொல்ல மாட்டான். ஒண்ணு எங்க பக்கம் இரு, இல்ல அவங்க பக்கம் இரு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. காரணம், அவர்கள் இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன் இவர்களுக்கு தேவை. அதனால அங்கெல்லாம் இந்த வாயே பேச மாட்டாங்க, ஒரு ஸ்டாண்டர்டுன்னு. எர்டோகனை பொறுத்தவரையும் பொருளாதாரம் அப்படிங்கிறது, துருக்கி பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒன்றும் சிறப்பானது கிடையாது. எர்டோகனோட ஆளுமை, நிர்வாக திறமை அப்படிலாம் சொல்லவே முடியாது. கிலோ கணக்கில் போட்டால் கூட தராசு வெயிட்டே காட்டாது. அந்த அளவுக்கு தான் மனுஷன். ஏதோ இருக்கிற வண்டியை ஓட்டுவார். ஆனால் அப்படி இருக்கிற வண்டியை ஓட்டும் போது அவருக்கு அந்த வண்டியை சீரா சிறப்பா ஒரு ஆவரேஜா ஓட்டி போவோங்கிற புத்தி வராது. உலக தலைவனாகணும் அப்படின்னு ஆசை வந்துடும். உலக தலைவனாகிற அளவுக்கு உள்ளூர் பொருளாதாரத்தை திறமையா நகர்த்துற திறமையும் கிடையாது. சர்வதேச அரசியல்ல ஓரளவுக்கு தான் புத்தி இருக்கு. பெரும் புத்திசாலி அப்படிலாம் சொல்லிக்க முடியாது. ஆனா இந்த சின்ன லெவலை வச்சுட்டு அந்த பெரிய லெவலுக்கு போயிடுவார். எங்க சவுதியோட மன்னர்கிட்ட போட்டி போடுறேன், அமெரிக்க அதிபர்கிட்ட போட்டி போடுறேன் அப்படிங்கிற மாதிரி இறங்கி போயிடுவாரு. கடைசியில மிதிப்படுவாரு. அப்புறம் எங்கேயாச்சும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன் ரீதியில மைலேஜ் எடுத்துட்டு கடந்து வந்துருவாரு. இப்படி 20 வருஷம் வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் உக்ரைன் யுத்தம் மட்டும் ஆரம்பிக்காம இருந்திருந்தா துருக்கி தான் மொத திவாலா இருக்கும். அந்த அளவுக்கு நிலைமை மோசமா இருந்துச்சு. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக அவர் சிரியால எதையாச்சும் சாதிக்கிறோம் முடிஞ்சிராதா அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டம். ஆனா ரஷ்யாவை மீறி ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டம். அப்பதான் உக்ரைன் யுத்தம் ஆரம்பிச்சிச்சு. அதை பயன்படுத்தி எர்டோகன் வலுவா தன்னோட பொருளாதாரத்தை சரி பண்ணிக்கிட்டாரு. அதுக்கடுத்து எலெக்ஷன் வந்துச்சு. அந்த எலெக்ஷன்லையும் நின்று ஜெயிச்சிட்டாரு. இனி ரொம்ப காலத்துக்கு ஆட்ட முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இஸ்தான்புல் மேயரை கைது பண்ணி உள்ள வச்ச விவகாரம் பெருசா வெடிக்குது. ஏன்டா அப்படின்னு கேட்டா, 2028 வரப்போற தேர்தலுக்கு எர்டோகனுக்கு நேரடியா போட்டி அவர் கூட தான், இஸ்தான்புல் மேயர் கூட தான், இமால்கு கூட தான் அப்படின்னு சொல்லி பெரிய அளவு பேசப்படுது. ஆனா இப்பதானடா முடிஞ்சுச்சு, இன்னும் 28க்கு கொள்ள நாள் இருக்கேடா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல இப்பவே நாங்க பேசி முடிக்கிறோம் அப்படின்னு துடிக்கிறாங்க. இவனுங்க இப்பயே பேசி முடிக்கிறோம்னு துடிக்கும் போதே தெரியுது வெளிக்கை உள்ள வந்துருச்சு, பெரிய ஆட்கள் உள்ள ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டார்கள். எப்படி ஆசாத்தை தெரிச்சு ஓட விட்டார்களோ அதே மாதிரி எர்டோகனை ஓட விடவும் தயாராயிட்டார்கள். ஒண்ணு ஜனநாயக ரீதியா தோத்து போய் வெளியேறுறது, அப்படி இல்லை அப்படின்னா இப்ப நடக்கிற கலவரங்கள்லாம் பார்த்தா எர்டோகனால அடக்கவும் முடியல, சமாளிக்கவும் முடியல. அவரே தலைகீழ இருந்து தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா ஒண்ணுமே பண்ண முடியல. இஸ்தான்புல் மேயருக்கு பவர் இருக்கு, பெரிய ஆட்கள் தான், கட்சி சப்போர்ட் இருக்கு, அவருமே ஒரு பெரிய அளவு பாப்புலரா இருக்காரு. எர்டோகனை சேலஞ்ச் பண்ற அளவுக்கு இன்னைக்கு இருக்காரு. 28ல இன்னமும் வளர்ந்துருவார் அப்படிங்கிறதா கணக்கு. அதுக்காக தான் அவர் இப்பவே அவரை தூக்கி உள்ள வைக்கிறாரு அப்படின்னு. எர்டோகனை பொறுத்தவரை அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நீதிமன்றம் சுதந்திரமா விசாரிக்கும், முடிவு என்ன வருதோ நாங்களும் ஏத்துக்குவோம், நீங்களும் ஏத்துக்கங்க அப்படிங்கிறாரு. அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறார்கள். 2028க்கு இப்பவே துருக்கியில அடம் பிடிக்கிறார்கள் அப்படின்னா சத்தியமா இது உள்ளூர் பிரச்சனை மட்டும் கிடையாது, வெளிநாட்டு ஆட்கள் உள்ள இறங்கிட்டார்கள். எர்டோகனுக்கு இது தேவைதான். ஏன்னா இருந்தாலும் சும்மா இருந்தா தேவையில்லாத விஷயத்துல வந்து வாய் பேசுவியா. ஊரு உலகமே அமைதியா இருக்கும்போது கூட ஐநால ஜம்மு காஷ்மீரை பத்தி பேசுவாரு. ஆனா இந்த தடவை அப்படி கிடையாது. இந்தியா அடிச்ச அடி எப்படி, அதனால பெரிய அளவு இப்ப நம்மளோட சீன்றதை ஏறக்குறைய அவர் மறந்துட்டார். ஏற்கனவே நான் சீன்னதுக்கெல்லாம் மன்னிச்சுக்கங்க அப்படின்னு ரகசியமா மன்னிப்பு கேட்டு நம்மளோட எதிர்ப்புல இருந்து ரிட்டையர்ட் ஆகி ஓடி போயிட்டார். நம்ம வேணா மன்னிச்சு விடுவோம், இல்ல கண்காணிப்புல வச்சிருப்போம். அமெரிக்காலாம் மன்னிச்சு விடுமா? அண்ணன் ஏதோ வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டேன், அடுத்த ஆசாத் எர்டோகன் தான் அப்படிங்கிறது இன்னைக்குள்ள நிலைமை. நன்றி, வணக்கம்.